வணக்கம் சொந்தங்களே, சொந்தங்களோட இருக்க சொந்தங்களோட சேர இது உங்கள் Savitri Kitchen. இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னா, இந்த ஒரு சைடிஷ் இருந்ததுன்னா எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. சப்பாத்தி, பூரி, தோசை, சாப்பாடு, வெரைட்டி ரைஸு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. எப்படி ஈஸியாக சமைக்கலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ப ப க ச த நி ப ம ப க ம ரே ச.
ஆறு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறேங்க. அதையே பொடிச்சு வச்சுக்கலாங்க. மேக்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் இப்போ அப்படியே அமுத்தி எடுத்துக்கலாங்க. நாங்கள் கையில் தான் பொடிச்சு எடுத்துகிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி பொடிச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சுட்டு வாணலை வச்சு தாளிச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாங்க. மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கடலப்பருப்பு செவந்து வந்ததுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கிற வெங்காயம் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா நல்லா பொடியை நறுக்கி வச்சிருக்கிறேங்க, நாலு மிளகா, அதை போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஒரு தக்காளி பொடியை நறுக்கி வச்சிருக்கிறேங்க, அது போட்டுக்கலாங்க. வெங்காயம் வணங்கறக்காக கொஞ்சம் சால்ட்டு போட்டிருக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றி இருக்கிறேங்க. சிக்கன் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனுங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூனுங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனுங்க. உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்புங்க போட்டு கலக்கி அப்படியே ஊற்றிடலாங்க. இந்த அளவு கலந்து எடுத்து வச்சுட்டுங்க உள்ளே போட்டுக்கலாங்க. இப்படி போட்டு கலக்கி விட்டோங்கன்னா பச்சை வாசம் போயிரு. ஈஸியாக உருளைக்கிழங்குல பிடிச்சிக்குங்க. அடி பிடிச்சிருங்க, கிளறி விட்டுக்கலாம். மசாலா தூள் பச்சை வாசம் போனோடனே உருளைக்கிழங்கு போட்டுக்கலாங்க.
நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாங்க. ஈஸியான வேலை தாங்க, சிம்பிளாக முடிஞ்சிரு. சப்பாத்தி மட்டும் சுட்டோம்னா போதுங்க, வச்சு ரோல் பண்ணிக்கலாம். சப்பாத்தி, பூரி, தோசைங்க, வெரைட்டி ரைஸு, ரசம் சாப்பாடு, இதுக்கெல்லாமே வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. நல்லாயிருக்கு. இது ஒன்று இருந்துச்சுனால நாலஞ்சு வகையான சாப்பாட்டுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. வெரைட்டி ரைஸ்க்கு சட்னியெல்லாம் அரைக்க வேண்டியது இல்லைங்க. இது ஒன்று இருந்துச்சுனால சாப்பாட்டுக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க. கருவேப்பிலை கொத்தமல்லிங்க கட் பண்ணி போட்டுக்கலாங்க ஃபைனலாக. அவ்வளோதாங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. உருளைக்கிழங்கு பொடி மாஸ் பண்ணி வச்சுருக்குறேங்க. சப்பாத்தி சுட்டு வச்சுருக்கிறேன், எடுத்து ரோல் பண்ணிக்கலாங்க. இப்படி ரோல் பண்ணி எடுத்து சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக வந்திருக்குதுங்க. இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. திரும்ப திரும்ப உங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு சாப்பிடணும்னு தோணும். இது செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருமே பெல் பட்டன் அமுத்துறதில்ல, பெல் பட்டன் அமுத்து அமுத்துங்க. போன வாரம் நாங்கள் கேளான் வீடியோ போட்டால் நீங்கள் பாருங்கள், நல்லா இருக்குது கேளான் வீடியோங்க, நீங்கள் பாருங்கள். Thank you சொந்தங்களா, அடுத்த வீடியோவை பார்க்கலாங்க.